ஆண்டவரும் மீட்பரும் உலக இரட்சகருமாகிய இயேசு Christ வின் நாமத்தில் உங்கள் யாவருக்கும் என் அன்பின் வாழ்த்துக்கள். வேதாகம கேள்வி பதில்கள். மூன்று வார்த்தைகள் கொடுக்கப்படும். அந்த மூன்று வார்த்தைகளுக்கு பொருத்தமான நபர் யார் என்று கண்டுபிடிக்கவும். கேள்வி எண் ஒன்று. மிருகங்கள், பேழை, மலை. விடை நோவா. கேள்வி எண் இரண்டு. ஞானஸ்நானம், பிரசங்கம், காட்டுத்தேன். விடை யோவான் ஸ்நானன். கேள்வி எண் மூன்று. சகோதரிகள், கல்லறை, நான்கு நாள். விடை லாசரு. கேள்வி எண் நான்கு. மீன்பிடித்தல், மனுஷனை பிடித்தல், மறுதலித்தல். விடை பேதுரு. கேள்வி எண் ஐந்து. மந்தநாவு, செங்கடல், சிநேகிதன். விடை மோசே. கேள்வி எண் ஆறு. கவன்கல், மேய்ப்பன், ராஜா. விடை தாவீது. கேள்வி எண் ஏழு. விருந்து, சத்துரு, தூக்கு மரம். விடை ஆமான். கேள்வி எண் எட்டு. கடற்கரை மணல், வானத்து நட்சத்திரம், விசுவாசம். விடை ஆபிரகாம். கேள்வி எண் ஒன்பது. விற்றார்கள், வஞ்சித்தார்கள், பொய் சொன்னார்கள். விடை அனனியா சப்பீராள். கேள்வி எண் பத்து. ஒற்று கேட்க வந்தால், சந்தோஷத்தினால் அறிவித்தாள், உறுதியாய் சாதித்தாள். விடை ரோதை. கேள்வி எண் பதினொன்று. இரண்டு காசு, ஒரு துட்டு, காணிக்கை பெட்டி. விடை இரண்டு காசு போட்ட ஏழை விதவை. கேள்வி எண் பன்னிரண்டு. மெர்க்குரி, விரியன் பாம்பு, சிறைச்சாலை. விடை பவுல். கேள்வி எண் பதிமூன்று. தீர்க்கதரிசி பானுவேலின் குமாரத்தி ஆசேருடைய கோத்திரத்தாள்.
விடை அன்னாள். கேள்வி எண் பதினான்கு. கழுதையின் தாடை, விருந்து, விடுகதை. விடை சிம்சோன். கேள்வி எண் பதினைந்து. பனி, தோல், எக்காளம், யெகோவா சாலோம். விடை கிதியோன். கேள்வி எண் பதினாறு. கூடார ஆணி, பால், சமுக்காளம். விடை யாகேல். கேள்வி எண் பதினேழு. தண்ணீர் குடம், பட்சபாதம், ஒட்டகம். விடை ரெபேக்காள். கேள்வி எண் பதினெட்டு. பெரிய மீன், சீட்டு, மூன்று நாள். விடை யோனா. கேள்வி எண் பத்தொன்பது. இரட்சகன், இடதுகை பழக்கம், ஒரு முழ நீள கத்தி. விடை ஏகூத். கேள்வி எண் இருபது. பெத்லகேம், நாசரேத், எகிப்து. விடை இயேசு கிறிஸ்து. மூன்று வார்த்தைகள் என்ற கேள்விகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்களை அறிந்து கொண்டோம். மேலும் பல சுவாரஸ்யமான தலைப்புகளின் அடிப்படையில் வேதாகம கேள்வி பதில்கள் தேவைப்படுவோர் ஸ்கிரீன்ல தெரியுற பிளேலிஸ்ட்டை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த வீடியோ குறித்த உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. மேலும் இது போன்ற வேதம் சார்ந்த தகவல்களை அறிந்து கொள்ள Jesus Sam சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஆண்டவர் தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.